ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் யஸ்வந்த் எஸ்எம். இன்னைக்கு தைப்பறை படோசா, அதுக்கு நான் பாட பாட்டு சிவன் பாட்டு. வாங்க வீடியோக்குள்ள போலாம். என் அப்பன் அல்லவா என் தாயும் அல்லவா, பொன்னப்பன் அல்லவா பொன்னம்பலத்தவா, பொன்னப்பன் அல்லவா பொன்னம்பலத்தவா, பொன்னமோ என்னன் அப்பன் திருவடல், சப்பனமோ என்னன் அப்பன் திருவடல், கப்பிரமோ என்ன அப்புறம் இதுவா, பொன்னமோ என்னன் அப்பன் திருவடல், சப்பனமோ என்னன் அப்பன் திருவடல், கப்பிரமோ என்ன அப்புறம் இதுவா, கப்பிரமோ என்ன அப்புறம் இதுவே. என் அப்பன் அல்லவா பொன்னம்பலத்தவா, ஆரிய பாடனே அம்பலவாடனே, ஆரிய பாடனே அம்பலவாடனே, ஆரிய பாடனே அம்பலவாடனே. என் அப்பன் அல்லவா என் தாயும் நல்ல அல்லவா, அப்பன் அல்லவா பொன்னம்பலத்தவா, பொன்னப்பன் அல்லவா பொன்னம்பலத்தவா. சப்பனமோண்டன் அப்பன் திருவடல், சப்பனமோண்டன் அப்பன் திருவடல், அப்புறமோ என்ன அப்புறம் இதுவே. ஆடிய பாடனே அம்பலவாடனே, நின்னாண்ட கருணை அலை அடினேனும். என் அப்பன் அல்லவா என் தாயும் அல்லவா, அம்பலத்தவா, அப்பன் அல்லவா பொன்னம்பலத்தவா. பரமோண்டன் அப்பன் திருவடல், பரமோண்டன் அப்பன் திருவடல், நாள் துறைய சோனே போட்டி.